ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். ஓடோமீட்டர்ன்றது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படும் ஒரு கருவி. மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் 1790களில் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. மெட்ரிக் முறை அலகு அல்லது திட்ட அலகு வந்து 1790களில் பிரெஞ்சுக்காரங்களால் உருவாக்கப்பட்டது. நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அளவுகோல், அதாவது ஸ்கேலுன்றது 16ஆம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ ஸ்கேலு வந்து 16ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. வில்லியம் பெட்வெல்ன்ற அறிவியல் அறிஞரினால் கண்டுபிடிக்கப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையினாலான ஒரு படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டு தலைநகரான பாரிஸில் எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படிதர மீட்டர் ஒன்று இருக்குது. இந்த மீட்டர் கம்பியின் நகல் டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் உள்ளது. அந்த நகல் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் டெல்லியில் இருக்கிற தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் இருக்குது. ஒரு கிலோகிராம் என்பது, ஒரு கிலோகிராம் என்றது என்னன்னா எப்படி கணக்கிடுறாங்கன்னா, பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் 1889இல் நிறுவப்பட்ட நிறுவனம் இது. அந்த நிறுவனத்தால் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையாலான ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். அந்த ஒரு கிலோன்றது இந்த பிரான்ஸில் இருக்கிற செவ்ரஸ்ன்ற இடத்துல இருக்க சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் வச்சு அவங்க உருவாக்கின ஒரு பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவைகளாலான ஒரு உலோக தண்டி நிறைக்கு சமம். இந்த நிறுவனம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1889இல் உருவாக்கப்பட்டது.